சின்ன சிட்டு குருவியே, சின்ன சிட்டு குருவியே, உன்னை சந்தோஷமா படைச்சது யாரு? அங்கும் இங்கும் பறந்துகிட்டு ஆனந்தமாய் பாடுறியே, உன்னை அழகாக படைச்சது யாரு? ஐயோ ஐயோ இது தெரியாதா, ஒரு ஆண்டவர் எனக்கு மேலே இருக்கிறார். ஐயோ ஐயோ இது தெரியாதா, ஒரு ஆண்டவர் எனக்கு மேலே இருக்கிறார். உண்ண உணவும் கொடுக்கிறார், உறங்க இடமும் தருகிறார், இந்த உலகத்தையே படைத்தும் இருக்கிறார். சின்ன சிட்டு குருவியே, சின்ன சிட்டு குருவியே, உன் சிறகை எனக்கு தந்திடுவாயா? உன்னை போல பாடிக்கிட்டு உல்லாசமாய் பறப்பதற்கு ஒரு உதவி எனக்கு செய்திடுவாயா? ஐயோ இனிமே அப்படி கேட்காதே, அந்த ஆண்டவர் கேட்டா கோபிச்சுக்குவாரு. ஐயோ இனிமே அப்படி கேட்காதே, அந்த ஆண்டவர் கேட்டா கோபிச்சுக்குவாரு. எங்களை காக்கிற ஆண்டவர் உங்களை காப்பது இல்லையா? அட உங்களைத்தானே ரொம்பவும் நேசிக்கிறார். ஆமா சிட்டு குருவியே, ஆமா சிட்டு குருவியே, இது மனுஷங்களுக்கு புரியவில்லையே. உங்களை காக்கிற ஆண்டவர் எங்களை காக்க மாட்டாரா? இந்த உண்மையும் ஏனோ தெரியவில்லையே. டியர் ஃப்ரெண்ட்ஸ், அன்பின் வாழ்த்துக்கள். ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். படைப்புகள் ஆண்டவருடைய மகிமையை வெளிப்படுத்துகிறது என்கிற தலைப்பில் இன்றைக்கு திருமண்டலமாக நாம் தியானிக்க இருக்கிறோம். அநேக நேரங்களிலே ஆண்டவரை ஏன் என்னை இப்படி படைச்சிங்க, மற்றவங்களோட கம்பேர் பண்ணி நம்ம புலம்புவதும் வேதனைப்படுவதும் இயல்பாக இருக்கிறது. அது நம்முடைய சந்தோஷத்தை களவாடி விடுகிறது. நம்மை படைத்தவர் தப்பு செய்கிறவர் அல்ல. என்னை எப்படி படைக்க வேண்டுமோ அப்படி படைத்திருக்கிறார்.
அவர் படைத்ததின் நோக்கத்தை மட்டும் நான் நிறைவேற்றும் பொழுது அவர் தருகிற சந்தோஷமும் சமாதானமும் நம்முடைய உள்ளத்தையும் இல்லத்தையும் ஆளுகை செய்யும். அவர் ஆதியிலே படைக்கும் பொழுது நம்மை அவருடைய சாயலாக படைத்திருக்கிறார். அந்த சாயலை நான் என்ன பண்ணிடக்கூடாது, இறுதி வரை இழக்காதபடி நான் வாழ்வதற்கு உதவி செய்யும் சொல்லி ஆண்டவர்கிட்ட கேட்டு கிருபையாக அதை பெற்றுக்கொள்ள வேண்டும், அதை பாதுகாத்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு அநேக நேரங்களிலே ஆண்டவர் கொடுத்த சாயலை இழந்து போய் பாவத்தின் சாயலை நாம் அணிந்து கொள்ளும் பொழுது சமாதான கேடுகள் நமக்குள்ளே உருவாகிறது. படைத்த படைப்புகள் எல்லாம் ஆண்டவரை மகிமைப்படுத்தும் பொழுது அவரை போல படைக்கப்பட்ட நான் எவ்வளவு அவரை மகிமைப்படுத்த வேண்டும் என்பதை இந்த சண்டே கிளாஸ் பாட்டு நமக்கு கற்றுத்தருகிறது. என்ன சண்டே சின்ன பிள்ளைகளுக்கு சொல்கிற ஒரு பாட்டை அந்த பாடுறேன்னு நினைக்கலாம் நினைக்கலாம். ஆண்டவர் என்ன பண்ணுறார், நம்மையே ஒரு சிறு பிள்ளை போல மாற்றுவதற்கு மாறுவதற்கு விரும்புகிறார். மிக அழகான ஒரு பொருள் நிறைந்த பாடல். அநேக நேரங்களிலே நாம் துக்கித்து வேதனைப்படுகிற நேரங்களிலே ஆண்டவர் என்னை அழகாய் படைத்திருக்கிறார் என்பதை மட்டும் உணர்ந்து ஆண்டவரை துதிக்க வேண்டும். திரியேக தேவன் நம்மை கருவிலே உருவாவதற்கு முன்னே தேர்ந்தெடுத்திருக்கிறார் என்பதை நீதிமொழிகளின் புத்தகம் எட்டாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனத்திலே மட்டுமல்ல, எரேமியா தீர்க்கதரிசியின் புத்தகம் ஒன்றாம் அதிகாரம் ஐந்தாவது வசனத்திலே ஒரு திரியேக தேவன் எப்படி நம்மை படைத்திருக்கிறார் என்பதை திருத்துவத்தை நமக்கு கற்றுத்தருகிறது. நான் உன்னை தாயின் வயிற்றில் உருவாக்கும் முன்னே உன்னை அறிந்தேன். பிதாவானவர் ஆதியிலே படைக்கும் பொழுது திரியேக தேவனாக இருந்து நம்மை படைத்திருக்கிறார். அவர் என்னை முன்னறிந்தவர். அப்புறம் கர்ப்பத்திலிருந்து வெளிப்படும் முன்னே நான் உன்னை பரிசுத்தம் பண்ணியிருக்கிறேன். குமாரனானவர் கர்ப்பத்திலிருந்து வெளிப்படும் முன்னே நம்மை பரிசுத்தம் பண்ணுகிற ஆண்டவர் உன்னை ஜாதிகளுக்கு தீர்க்கதரிசியாக கட்டளையிட்டேன் என்று சொல்கிறார். கர்ப்பத்திலிருந்து வெளிப்பட்டதற்கு பின்பாக இந்த பூமியிலே நான் வா எப்படி வாழ வேண்டும் என்ற ஒரு திட்டத்தை நமக்கு வைக்கிறார். அவர் பரிசுத்த ஆவியானவர். திரியேக தேவனாக இருந்து படைக்கப்பட்ட நானும் நீங்களும் ஆண்டவருடைய படைப்பை குறை சொல்லாதபடி படைப்பின் காரணரை மகிமைப்படுத்தும் வண்ணமாய் வாழ்ந்து காட்டுவோம். அப்படிப்பட்ட சிந்தைகளோடு, மகிழ்ச்சியோடு, சமாதானத்தோடு ஆண்டவரை மகிமைப்படுத்த ஆலயத்திற்கு செல்வோம். கர்த்தர் தாமே நம்மை அழகாய் படைத்தவர், அழகாய் வழிநடத்துகிறவர், இறுதி வரை கைவிடாதபடி காத்துக்கொள்வார். ஆமேன்.